நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே உன் வீட்டில் குடிகொண்டிருக்கும் கன்னி தெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்றாவது என்னை மதித்து இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ இதை கேட்கும் தருவாயிலேயே எந்த விஷயம் உன் மனதை அதிக அளவிற்கு காயப்படுத்தி கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயம் சரியாகும் தங்கமே. உனக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட உனக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், உனக்கு அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகின்றாயே தவிர சரியான முடிவு எதையுமே எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்து செல்கின்றேன் தங்கமே. பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகின்றது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும் பொழுது விழுந்து விடுவோம் என்று பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலேயே போய்விடும். குழந்தையாய் இருந்தபோது நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்பொழுது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகின்றது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்க பழகினாய். அதனால் இப்பொழுது மான் போல துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருக்கின்றாய். உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்பொழுதும் எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள பொழுதும் தைரியமாக நீ எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அந்த தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறி கொண்டே இரு தங்கமே. எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும். நீ நிச்சயம் இவ்வுலக வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன்னுடன் உன் தாய் நான் இருக்கின்றேன். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை இன்றோடு இப்பொழுதே தூக்கி எறிந்துவிடு. என்னை நினைத்துக்கொள் தங்கமே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. என்னை முழுமையாக நம்பு. பயமில்லாமல் உன் முன்னேற்றத்திற்கு வித்தாக அமையும் வார்த்தைகள் தான் உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்பொழுதும் காவலாய் காக்கும். நான் உன்னை மறக்க மாட்டேன் தங்கமே. நீ என் அனுக்கிரகத்தை விரும்புகின்றாய். நீ எனக்கு மிகவும் நெருங்கிய உறவு.
நான் உன்னை எப்பொழுதும் எனக்கு நெருங்கிய உறவாகவே வைத்துக் கொள்வேன் தங்கமே. சோதனை அதிகமாகி இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்றுதான் அர்த்தம். இப்பொழுது உன்னுடைய சோதனைகள் அதிக அளவில் உள்ளது. நீ பல சந்தோஷமான நிகழ்வுகளை காணவிருக்கின்றாய். உன் தன்மானம் ஒரு நாளும் தோற்காது. உன்னை அவமதிப்பவர் முன்பு நீ நன்றாக வாழ்ந்து காட்டுவாய். உன்னை நான் அவ்வாறு வாழ வைப்பேன். நீ இழந்த அனைத்தையுமே கூடிய விரைவில் திரும்ப பெறுவாய் தங்கமே. உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய்தான் இருக்கின்றது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, வலி, துன்பம் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கின்றது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் பொழுது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிக பெரிய பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்றது. உன் மனதை நான் அறிவேன் தங்கமே. மற்றவர்களுக்கு அதை நீ உணர்த்திதான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை தங்கமே. அவர்களுக்கான பாடத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் உன் வாழ்க்கை நன்றாக ஜெயமாக நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாய் இருக்கும். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதை போலத்தான் வாழ்க்கையில் நீ சொன்ன வார்த்தைகளும் உனக்கான நேரத்தையும் உன்னிடம் வார்த்தையை விட்டவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். முடிந்த நேரத்திற்கு என்றுமே உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் கொடு. மற்றவைகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு நான் என்ற சொல்லுக்கு அர்த்தமாய் உன் குலதெய்வமாய் உன்னுடனே நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நிழலாய் இருந்தால் அது பின்தொடரத்தான் முடியும். சில நேரம் நிழல் கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நீ என்ற சொல்லுக்கு நான் உயிராய் துணை நிற்பேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் என்றென்றும் இந்த கருவில் உன்னை சுமந்து என் அரவணைப்பிலேயே நீ வாழ்வாய். இருந்தும் நான் உன்னிடம் கூறுவது என்னவென்றால், உனக்கு நெருங்கிய உறவுகளே உனக்கு பிரச்சனைகளை தரப்போகின்றது. நீ அனைவரையும் சர்வ சாதாரணமாக நினைத்து விடுகின்றாய். சாதாரணமாக நம்பி உன்னுடைய ரகசியங்களையும் நீ அவர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றாய். அதனால் உனக்கு பிற்காலத்தில் பிரச்சனை ஏற்படும் என்பதை உன்னால் உணர முடியவில்லை. நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன். உன்னுடைய ரகசியங்களை முதலில் மற்றவர்களிடம் பகிர்வதை நிறுத்திக்கொள். அதற்காக ஒரு குட்டி கதையும் சொல்கின்றேன், கேள். ஒரு நபர் இருக்கின்றார். அவர் தான் பலவீனமாக கருதும் ரகசியத்தை தன் நெருங்கிய உறவான ஒரு தோழரிடம் பகிர்ந்து கொள்கின்றார். பகிர்ந்து விட்டு அந்த ரகசியத்தை நீ மற்ற தோழர்களிடம் கூற வேண்டாம் என்று சொல்லி சத்தியமும் வாங்கிக் கொள்கின்றார். ரகசியத்தை கேட்ட அந்த தோழன், நான் யாரிடமும் கூற மாட்டேன் என்று சொல்லி சத்தியமும் வழங்கினான். ஆனால் அடுத்த நாள் பார்க்கும் பொழுது சக தோழர்கள் அனைவரும் இவனை பார்த்து கேலியாக பேசுகிறார்கள். இவரின் ரகசியம் அவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. அப்பொழுது இந்த நபர் கோபமாக சென்று அவன் தோழனிடம், நான் உன்னிடம் என்னுடைய ரகசியத்தை யாரிடமும் கூற வேண்டாம், பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்றுதானே கூறினேன். பின்பு ஏன் மற்ற நபர்களுக்கும் நீ அதை கூறினாய் என்று ஆதங்கத்தோடு கேட்டான். அதற்கு அந்த நபர் சொன்னார், உன்னுடைய ரகசியங்களை உன்னாலேயே காக்க முடியவில்லை, பின்பு என்னால் எப்படி காக்க முடியும்? நீ அதை பாதுகாத்திருந்தால் என்னிடம் சொல்லியிருக்க மாட்டாய். உன்னாலேயே உன்னுடைய ரகசியத்தையும் பலவீனத்தையும் பாதுகாக்க முடியவில்லை என்று நீ என்னிடம் கூறிவிட்டு என்னை மட்டும் அதை பாதுகாக்க சொன்னால் நான் அதை முழுமையாக பாதுகாப்பேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், நல்லதே நடக்கும்.